அனைவருக்கும் வணக்கம். நான் நிதர்ஷனா தனபாலசிங்கம். பண்ணிசை நேரம். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். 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 கண்கினடி பொன்கிடும் சரிநாதனே, திங்களை அணி சூட்டிடும் தேவனே. கண்கினடி பொன்கிடும் சரிநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். முப்புறம் எரி செய்த முதல்வா, முப்புறம் எரி செய்த முதல்வா, முருகனி கண்ணா வயத்தனம் இறைவா. முப்புறம் எரி செய்த முதல்வா, முருகனி கண்ணா வயத்தனம் இறைவா. விப்பதும் வாழ்ந்திடும் அடலின் கலையே, வேதனம் உணரும் வெறிதும் இல்லையே. ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். சிவனை அனுதினமும் மனத்தின நினைவோம். சேவன் பரு உயிர் வாதக்கள் களைவோம். சிவனை அனுதினமும் மனத்தது நினைவோம். சேவன் பரு உயிர் வாதக்கள் களைவோம். இயங்கு உலங்களில் மூச்சின நின்றாய், இந்தோ திசைகளை மூத்தம நின்றாய். வணக்கும் அற்றியவ வாக்கில் உருன் ஒளிந்தாய், நின்றை நிறைந்தை ஒளிந்தாய்.
இயங்கும் உலங்கள மூச்சில் நின்றாய், இதோ தேசங்கள முந்தம நின்றாய், வணக்கும் அடியவர் வாக்கும் உருண்டாய் நின்றாய் நிறைந்தாய் உளுந்தாய். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். கண்கினதிர் பொன்கிடும் சடிநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம், உன் பாதம் பணிந்தோம். நன்றி, வணக்கம்.